ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேல இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானல ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிருக்கேங்க பாருங்கள் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் எடுத்து தண்ணியில் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சுங்க இப்போ தண்ணி ஃபுல்லாக கீழே வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜா இந்த அரிசி ஃபுல்லாக மாற்றிக்கலாம் இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க தண்ணி இருந்தால் கூட நீங்கள் வடிகட்டை யூஸ் பண்ணி நல்லா வடிச்சுட்டு அரிசி மட்டும் உள்ளே சேர்த்து பறைச்சி எடுத்துக்கலாம் பரைச்சு எடுத்துட்டு உங்கள் கிட்டே காமிக்கிறேன் இப்போ இது ஃபுல்லாக அரைச்சு எடுத்தாச்சுங்க நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு திருவுண வெள்ளத்தை உள்ளே சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை இப்போயும் அரைச்சி எடுத்துக்கலாம் அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸிங் போலுக்கு மாற்றிக்கலாங்க இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு இல்லை ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம் இதில் கொஞ்சமா இலக்கா பவுடர் சேர்த்துக்கலாம் நல்லா வாசனையாக இருக்கிறக்காக லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க இப்போ இதெல்லாமே எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் பாருங்கள் இந்த பக்கத்தில் இருக்கணும் ரொம்ப தண்ணி பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம் இப்போ நெக்ஸ்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க இதுக்கு பதிலாக டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பாத்திரங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமா நெய் சேர்த்து ஃபுல்லாக அப்ளை இப்ப ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து இல்லைங்களா அந்த மாவு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்குள்ள சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு இதை விட சின்ன பாத்திரத்துல வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இது நம்மளோட இஷ்டம் தான் இப்போ மூடிலயுமே இந்த மாதிரி எல்லாமே உள்ள சேர்த்துக்கலாம் இப்ப இட்லி பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டா சூடானதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாத்திட்டு ஒரு இட்லி தட்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்து இல்லைங்களா அந்த சின்ன சின்ன பாத்திரத்தை வச்சிடலாங்க நீங்க அதிகமா ரெடி பண்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இட்லி தட்டில் கூட தாராளமா இந்த மாதிரி வச்சுக்கலாம் இப்போ இது க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃபிளேம்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குங்க அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிருக்கு இப்போ இதை கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம் அவ்வளோதான் பாருங்க சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க கண்டிப்பா எல்லாருமே ஒரு டைம் இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி